Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ஒன் பாட் ரசம் ரைஸ் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே குவிக்காக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாக தான் சேர்க்கணும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சாப்பாடை தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டை தோலோடவே இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நசுக்கி சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா ஒரு பெரிய தக்காளியாக ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழமாக இருக்கணும். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை இதோட கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும், சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு கொதி வரட்டும். ரசம் இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்தாலே போதும். இப்போ ஊற வச்ச அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு புளியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் அரை கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இந்த மாதிரி காம்போடு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. குக்கரை மூடி 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா சாப்பாடு நல்லா ரெடி ஆகிடும். ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விடுங்க. ஏன்னா ரசம் சாதம் கொஞ்சம் குழைவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. மார்னிங் ரெஸ்ட்டில் இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷமே அதிகம் தான். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு சூப்பரான ரசம் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.